இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு.
ஆமாம், அமரர் முல்லைமோகன் அவர்களை மிக நீண்ட நாட்களாக எங்களோடு பயணித்தவர் தான். அதே நேரத்திலே அவருடைய மகளார் நிரூபா அவர்கள் நடன ஆசிரியை திருமதி சாவித்திரி அவர்களிடம் நீண்ட நாட்களாக நடனம் பயின்றவர். அவருடைய மகளை தாயார் நன்றாக அலங்கரித்து எங்களுடைய விழா மேடைகளுக்கெல்லாம் தானும் தன்னுடைய மனைவியுமாக முன் வரிசையிலே இருந்து அந்த நடனங்களை ரசித்த காட்சிகளை, மகிழ்ந்த காட்சிகளை நாங்களும் நேரில் பார்த்திருக்கின்றோம். ஆமாம், அவருடைய அரங்கேற்றத்தை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்று அவர்கள் நினைத்திருந்த பொழுது தாயாரின் இழப்பும் அவருக்கு ஏற்பட்டு விட்டது. அதனால் ஒரு சிறந்த நடன ஆசிரியாக வர வேண்டிய ஒரு மாணவி அப்படியே தன் நடன கலையிலிருந்து ஒதுங்கிவிட்டார். ஆமாம், ஆனால் அந்த கலைஞனின் கனவுகள் தொடர வேண்டும் நிரூபா. உங்கள் மகளினூடாக நீங்கள் அதை மீள ஆரம்பிக்கலாம். பாருங்கள், முயற்சியுங்கள். அதே நேரத்திலே எங்களுடைய தமிழருவி இசை திருவிழாக்கள் எல்லாம் நடைபெறும் போதும் மற்றும் திருக்குறள் மகாநாடு ஒன்று நடத்தினோம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு என்று நினைக்கின்றேன். அதிலே அறிவிப்பாளராக ஒரு திருக்குறள் மகாநாட்டை எவ்வாறு தொகுத்து வழங்க வேண்டும் என்பதை சரியாக அந்த இடத்திலே அவர் செய்திருந்தார். அதே போன்று நாங்கள் எஸ்என் தமிழர் கலாச்சார நற்பணி மன்றத்தினூடாக மாணவர்கள் இருபது பேரை இணைத்து ஒரு பயிற்சி பட்டறையை நடத்தியிருந்தோம். அதிலே ஒரு அறிவிப்பாளர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று அவை திலகம் பாலா அவர்களுடன் இணைந்து அவர்களுக்கான பயிற்சிகளையும் பயிற்சி நெறிகளையும் சிறப்பாக செய்திருந்ததையும் இந்த இடத்திலே நான் நினைவு கூர்கின்றேன். அதே நேரத்திலே எப்போதும் மரியாதையாக அக்கா என்று அழைப்பார். நாட்டு நடப்புகளை தொலைபேசியினூடாக நன்றாகவே அலசுவார். நாடு நடப்பும் எங்களுடைய தமிழருவி வானொலியில் நேரடியாக இடம்பெற்று முடிந்தவுடன் இதுதான் நடக்கும் பாருங்கள் இலங்கை அரசியலிலே என்று சொல்லுவார். அதுதான் நடக்கும் என்று பார்க்கும் பொழுது ஆமாம், எல்லாரோடும் எல்லோரும் கூறியது போல அன்பாக, நட்பாக, பண்பாக அவருடைய ஒருமுறை நோய்வாயிற்று உறந்த இருந்தபோது, அவர் வைத்தியசாலையில் இருந்தபோது நீங்கள் மீளவும் நலம் பெற்று வருவீர்கள் என்று பதிந்திருந்தோம். அந்த எழும்பியவுடன் அதை வாசித்துவிட்டு உடனே பதில் எழுதியிருந்தார், உங்கள் பிரார்த்தனைகளில் என்னை மீள எழுப்பிவிட்டதென்று. இவ்வாறெல்லாம் அன்பாக அவருடைய சின்ன சின்ன பதிவுகளை எல்லாம், மன ஆதங்கங்களை எல்லாம் தன்னுடைய சோகமான நேரங்களிலும் மகிழ்ச்சியான தருணங்களிலும் இனிமையாக பகிர்ந்து கொள்வார். அப்போதெல்லாம் யோசிப்போம், தனியாக வாழ்ந்தாலும் ஏதோ தன்னை வளம்படுத்தி சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் நாங்கள் வெளிப்புறத்தில் பார்த்தபோது நினைத்தோம். இப்போது சிறு சிறு சம்பவங்களை கூறும்போது அவர் எவ்வளவு வலிகளுடனும் வாழ்ந்திருக்கிறார் என்பது தெரிகிறது. என்றாலும் அவருடைய கடைசியாக எல்லோரும் நாங்கள் கூறியது போல அந்த திருவள்ளுவர் விழாவிலே தான் சந்தித்தோம். அப்போது குளிர்காலம்தானே, மிக நீண்ட ஒரு ஜக்கெட்டுடனும் கழுத்தை சுற்றி ஒரு மஃப்ளருடனும் மிகவும் முகம் சோர்ந்து தான் இருந்தது. இப்போது அதை நினைத்து பார்க்கிறோம், மிகவும் களைப்பாக காணப்பட்டதாக அப்போது நாங்கள் கவனிக்கவில்லை. ஆனால் பிறகு யோசித்த போது அது அவருக்கு அந்த களைப்பு இருந்திருக்கிறது என்பது தெரிந்திருந்தது. ஆமாம், எந்த நிலையிலும் தன்னிலை இழக்காது தன் அறிவிப்பு துறையிலும் அரசியல் விமர்சனங்களிலும் கூட சிறப்பாக சமூகங்களினூடாக இளையவர்களை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதிலே மிகவும் கரிசனை கொண்டிருந்ததையும் அவருடைய உரையாடல்களிலே நாங்கள் பார்த்திருந்தோம். இளையவர்களை விட வேண்டும், இளையவர்களை முன்னேற சந்தர்ப்பங்களை வழங்க வேண்டும் என்றெல்லாம் அடிக்கடி கூறிக்கொண்டிருப்பார். ஆமாம், அவ்வாறான ஒரு அன்பான ஒரு மனிதரை நாங்கள் இழந்திருப்பது ஒரு வேதனை தான். அடுத்து கனடாவிலிருந்து வந்திருக்கிறார் பேச்சாளர் செல்வன் அவர்கள். இப்போது உங்களுக்கான ஒரு முல்லை மோகன் அவர்களுக்கான ஒரு அஞ்சலி உரை ஒன்றை கனடாவிலிருந்து வந்திருந்த நேரத்திலே இதிலே நடத்த அவரை அழைக்கின்றோம்.
ஊடக பணிக்கான பணியை செய்து வந்த ஐம்பது ஆண்டு காலமாக செய்து வந்த திரு ஊடகவியலாளர் முல்லை மோகன் அவர்களுக்கு எனது இந்த நினைவு அஞ்சலியும் நினைவேந்தலும் எனக்கும் ஒரு பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. எனக்கு அவரை முன்பு அறியாவிட்டாலும் அவருடைய குரலை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கேட்டிருக்கின்றோம். அடுத்து எனது பாடல் வெளியீட்டின் போது ஆம், இரண்டு மூன்று வருடங்கள் இருக்கும் நினைக்கிறேன். கொரோனா காலகட்டத்திலே வற்றாப்பனையம்மன் பாடல் நாங்கள் ரிலீஸ் செய்த போது திரு முல்லைமோகன் அண்ணா அவர்கள் அதில் வந்து எனக்கு பாராட்டி என்னை நேர்முகம் நேர்முகம் செய்வதாக என்னுடன் கதைத்து திரு எம்டிவி சிவனேசன் ஐயா அவர்களுடன் கதைத்து என்னோட தொடர்புபடுத்தி கதைத்தேன். அதற்கு பிறகு எனக்கு தொடர்பு இல்லை. மிகவும் வேதனை அளிக்கின்றது. இந்த நேரத்தில் நான் அவருக்கு எனது அஞ்சலியை செலுத்திக் கொள்கின்றேன். அதே போல் அவரது குடும்பம், மகள், த மகன், தம்பி எல்லோருக்கும் எனது அந்த அனுபவத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடல் கடந்தும் நாடு கடந்தும் உலகளாவிய ரீதியில் ஒலித்த குரல் ஓய்ந்துதான் இருக்கின்றது ஒழிய நெஞ்சை விட்டு அகலாத உருவமாக எங்கள் நெஞ்சுகளில் பதிந்திருக்கின்ற ஒருவரின் நினைவு சுமந்த இந்த நாள் நினைத்து நிற்கின்ற நாளாக அமைந்திருக்கின்றது. திரு ஜியா அவர்களை அழைக்கின்றோம். இவரும் பேச்சாளர் அல்ல, முல்லைமோகன் அவர்களின் நல்ல நண்பர். இவர்கள் இருவரும் நாங்கள் இணைந்து நடத்துகின்ற டோட்முண்ட் பொங்கல் விழாவில் இருவரும் மட்டுமல்ல, கணேஷ் இவர்களுடன் ஒரு குரூப் இருக்கின்றது. முல்லைமோகனோடு இணைந்து இளைஞர்களோடு இளைஞராகவும் முதியவர்களோடு முதியவர்களாகவும் அடுத்த வயதுக்காரர்களோடும் பழகக்கூடியவர் தான் முல்லைமோகன். இவருடைய அந்த நினைவுகளோடு நான் உங்களோடு அதை பற்றி கூறுகிறேன்.
எங்களை முல்லை மோகனனுக்கு டோமன்மார் மக்கள் சார்பாக எமது இதய இதய அஞ்சலியை செலுத்திக் கொண்டு ஆத்மா அவருடைய ஆத்மா சாந்தியை பிரார்த்திக் கொண்டு, எங்களுக்கு மேடையில் பேசி பழக்கம் இல்லை, இருந்தாலும் அவர் கட்டாயமாக பேச வேண்டிய கட்டாய நிலையில் வந்திருக்கிறோம். முல்லை மோகன் வந்து எங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து வாழ்ந்து காட்டினவர் அவர். நாங்கள் பொங்கல் விழா செய்யும் பொழுது எங்களுக்கு vitamin A B C D ஒன்றுமே இருக்காது. அவரை கண்ட உடனே அவ்வளோ இதாக வந்துடும், விட்டமின் ஏபிசிடி எல்லாமே வந்துடும் எங்களுக்கு, அவ்வளோ சேர தருவார். அப்படிப்பட்ட ஒரு ஆளை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நான் அவரை வந்து டிவியில் பார்த்துக்கிறேன். வள்ளுவர் விழாவில் பார்த்துருந்தோம், டிவியில் தான் பார்த்தேன், நேரடியாக போக முடியலை. அடுத்த நாள் இப்படி செய்து கேட்ட உடனே எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. அவர் ஆத்மா சார்ந்தவர்கள் சொல்லியும் அவர் குடும்பத்துக்கும்.
பொங்கல் விழா பற்றி கூறியிருந்தார். பொங்கல் விழாவின் நிறைவானதன் பின் வருடா வருடம் இவர் திரு கணேஷ் முல்லைமோகன் ஓடு இணைந்து இவர்கள் பொங்கல் விழாவை அங்கே சிறப்பாக கொண்டாடிவிட்டு, அவர் இளைஞன் தானே எங்களுடைய நண்பர், அவரோடு இணைந்து இவர்களெல்லாம் சென்று இவர்கள் வைத்து பாட்டி வைப்பார்கள். போய் ஒரு எந்த கடையில் ருசியாக சாப்பாடு இருக்கும் என்று இவர்கள் முதலே திட்டமிட்டு விடுவார்கள். அந்த கடைகளெல்லாம் சென்று மாறி மாறி ஒரு ஆண்டுகாக இவர்கள் சேர்ந்து உணவு உண்பது வழக்கம். ஆனாலும் கொரோனாவின் பின் நாங்கள் இந்த ஆண்டு அந்த பொங்கல் விழாவை செய்திருந்தோம். முல்லை மோகன் இல்லை என்பதற்காக அவர்கள் இந்த ஆண்டு அந்த உணவு உண்ணும் அந்த நிகழ்வை நிறுத்தி இருக்கின்றார்கள் என்பது அது ஒரு மன நிகழ்வான தகவலாக நாங்கள் கதைக்கும் போது கூறியிருந்தார்கள். அடுத்ததாக மணிவண்ணன் அவர்கள் தன்னுடைய நினைவு பதிவை பகிர இருக்கின்றார். இவரும் பேச்சாளர் அல்ல, பிள்ளைகள், மணிவண்ணனின் பிள்ளைகள், அம்மா அனைவரும் பாருங்கள். நீங்கள் இந்த இடத்தில் வந்து நிற்பது சிறப்பு. அதை பற்றி ஒரு தகவல் நான் கூறப்போகின்றேன் அல்லது சிவனேசன் கூறப்போகின்றார். நீங்கள் இதிலே வந்து நிற்பது நல்லது. அடுத்தபடியாக யாராவது கதைக்க இருக்கின்றீர்களா? நிருபா அல்லது மயூரன் அல்லது தம்பி கதைக்கக்கூடிய நிலை இருக்கின்றீர்களா என்பது எனக்கு தெரியவில்லை. கதைப்பீர்களா? நல்லது. அவர்கள் சார்பில் நாங்கள் அவர்களுக்காக குரல் கொடுக்கின்றோம். பாருங்கள், நீங்கள் வாருங்கள். நீங்களும் விளக்கு ஏற்றி பூ போட வேண்டும் என்று கூறியிருந்தீர்கள். பேசுவோம் என்று கூறியிருந்தோம். நீங்களும் பூ போடுங்கள். பூ போட்டு விளக்கு ஏற்றினது. இந்த மலர் வணக்கத்தில் இணைந்திருக்கின்ற மணிவண்ணன் குடும்பத்தினர், திரு திருமதி மணிவண்ணன் குடும்பத்தினர், இந்த பிள்ளைகளுக்கான களங்கள் எப்படி கிடைத்தது, யாரால் கிடைத்தது, எதனால் கிடைத்தது, எப்படி இவர்கள் இந்த நிலையில் இந்திய பாடல்களுடன் கூட பாடும் அளவுக்கு வந்திருக்கின்றார்கள் என்பது பங்கு முல்லைமோகனுக்கும் இருக்கின்றது. பல கலைஞர்களை வளர்த்த பங்கு இருக்கின்றது. அந்த வகையிலே இவர்களுக்கான கலை வளர்ப்புக்கும் பல கதைகள் இருக்கின்றது. அதனால் இப்பொழுது மணிவண்ணன் அவர்கள், இவரும் பேச்சாளர் அல்ல, ஒரு சில வார்த்தைகள் இருங்க.
மோகனையை பற்றி சொல்ல போனால் அதில் இந்த இதில் நிற்கிற தேவராஜ் அண்ணன், சிவனேச அண்ணன், மோகன் எல்லாரும் எங்களுக்கு நிறைய செய்திருக்கினேன். அதே நேரம் மோகன் எப்பவுமே நிறைய விஷயத்தை செய்திருக்கிறார். பிள்ளைகளை ஊக்குவிக்கிறதுல டைம் நேரம் பார்க்காமல் எந்த நேரமும் இதில் பற்றி எடுத்து சொல்லுவார். இன்றைக்கு இந்த நிலைமையில நாங்கள் இருக்கிறோம் என்றால், இப்போ எங்களோட மகள் மீனா இந்த நிலைமையில இருக்கிறாங்க என்றால் அதுக்கு பின்னணியில் மோகனையும் ஒரு ஆள். சிவனேசண்ணே தேவராஜ் என்ன எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவையோ அந்த அளவுக்கு மோகன் எல்லா விஷயத்திலும் எல்லா நிகழ்விலும் லண்டன் போகிறதுக்கு சரி நிறைய ஏற்பாடுகள் செய்திருந்தவர். நான் பெரிய மே மேடை பேச்சாளர் இல்லை, எனக்கு டக் டக்குன்னு வருது இல்லை, ஆனால் நிறைய நிறைய விஷயம் செய்திருக்கிறார். அப்படி அது எங்களுக்கண்டு இல்லை, எல்லா பிள்ளைகளுக்கும், ஜெர்மனில் மட்டும் இல்லை, இப்போ பாரிஸ் என்ன லண்டன் என்ன, நாடு மொழி மதம் இனம் அதொன்றும் பார்க்காமல் அவருக்கு திறமை இருந்தால் எந்த பிள்ளை என்றாலும் அந்த பிள்ளையை தூக்கிவிட முன்னுக்கு நிற்பார். நேரம் காலம் பார்க்காமல் டெலிஃபோன் அடித்து கதைப்பார், ஊக்குவிப்பார். அந்த தன்மை அவர் அவர் இன்றைக்கு இல்லைன்றது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பு. அதை சொல்ல முடியாத அளவுக்கு அவர் எங்களுக்கு இன்னும் கண்ணுக்கு முன்னே அவர் இருக்கிறார் என்று தான் நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். அவர் மறைந்தாலும் எங்களோட சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற நினைப்பில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மோகனை பற்றி நினைக்காத நாளும் இல்லை, மோகன் இல்லாமல் ஒரு ப்ரோக்ராம் நடந்ததும் இல்லை. அவரை பற்றி சொல்ல போனால் அவர் ஒரு மாமனிதர் என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் அவர் ஒரு நல்ல உள்ளம். அவர் வந்து சூதுவாதோ வஞ்சகம் இல்லாமல் எப்பவும் சிரித்தபடி எந்த நேரமும் உற்சாகத்தோடும் ஒரு மேடை பேச்சாளராக இருந்தாலும் மோகனை இருந்தால் எந்த கலைஞராக இருந்தாலும் போய் அவரை ஊக்கப்படுத்துவார். தட்டி கொடுத்து மேலே கொன்ற எத்தனையோ கலைஞருக்கு உதவி செய்திருக்கிறார். அதே மாதிரி எங்களுக்கு செய்த உதவி வந்து எங்களை யாருன்னு தெரியாமலே அவர் செய்திருந்தவர். அப்படித்தான் மோகன் எங்களுக்கு அறிமுகமானவர்.
இந்த ஊடகவியலாளர் பேச மாட்டேன் என்று சொன்னவனை இன்று மேடையில் பேச வைத்திருக்கிறார் திரு மணிவண்ணன் அவர்களை. அது அந்த உணர்வு, ஊடகவியலாளன் அவனோட பயணித்த காலங்கள் இன்னும் ஒரு சில காலங்களில் பேச்சாளனாக வருகின்ற அளவுக்கு அவர் பேச மாட்டேன் என்று சொல்லி போட்டு பல விடயங்களை பேசியிருக்கின்றார். அவ்வளவு நினைவுகளை பகிரக்கூடிய நினைவின் எழுச்சியாக அவருடைய நெஞ்சங்கள் குமுறி நிற்கின்றது. அடுத்து சிவனேசன் அவர்கள் பேசுவார்.
அதைத்தான் நானும் சொல்ல வேண்டும் நினைத்தேன். சொல்வதற்கு முன்னராக தேவாதை சொல்லிவிட்டார். வரும்போது சற்று தயக்கத்தோடு தான் வந்திருந்தார். இப்போ பேசிய பின் பார்த்துக்கின்ற ஒரு சிறந்த மகிழ்ச்சி மேடை பேச்சாளருக்குரிய தன்னுடைய பாணியை இந்த மேடையிலே அவர் ஆரம்பித்திருக்கிறார். எதிர்காலத்தில் அவர் ஒரு சிறந்த மேடை பேச்சாளராக வருவார் என்பது உண்மை. அதே போன்று மீனாக்குட்டி அவர்களை எங்களுடைய பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு நிகழ்ச்சி நாங்கள் என்னுடைய மகளுடைய பிறந்தநாள் செய்கின்ற போது மோகன் தான் எனக்கு அறிமுகம் செய்திருந்தார். என்று மீனாக்குட்டி இவ்வளவு பெரிய ஆளாக வந்திருக்கின்றார் என்றால் ஒரு சிறிய நான் நினைக்கிறேன் ஏழு வயது என்று நினைக்கின்றேன். அப்போது இவர் ஒரு அன்று ஒரு மிகவும் ஒரு குளிர்காலம், அவருடைய வாகனம் பழுது போன விட்டது. திரும்ப உடனே சென்று அதனை இன்னும் ஒரு இன்றைய வாகனம் எடுத்துக்கொண்டு வந்து அந்த பிள்ளையை கொண்டு வந்து வாங்கி அளவு விட்டிருந்தார் என்று அந்த பிள்ளை என்று உலகம் முழுக்க தெரிகின்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு பொது சேவை செய்யக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவர். நாங்கள் நேற்று நடந்தக்கூடிய விழாவிலே கூட எங்களுக்கு சரியான கவலை, இந்த விழா இன்னும் சிறப்பாக நடந்திருக்கும். அங்கே பல தொய்வுகள் ஏற்பட்டிருந்தன எங்களுக்கு தெரிந்தது. மோகன் இல்லை என்ற அந்த ஒரு பெரிய இடைவெளியை நேற்று அங்கே வந்திருந்த மக்கள் உணர்ந்திருந்தார்கள். தவேசன் சொன்னது போன்று அந்த விழாவுக்கு நாங்கள் ஒரு மகுடம் சூடியிருக்க வேண்டிய நேரத்திலே அங்கே அவருடைய பங்களிப்பு என்பது இல்லாத காரணத்தினால் ஐம்பதாவது ஆண்டிலே நாளை நேற்று நடந்த விழாவிலே அவருக்கு ஒரு சிறப்பு கௌரவம் செய்ய இருந்திருந்தோம். அதை கூட அவர்கள் தேவாசாயத்தில் பிள்ளைகள் வரமாட்டார்கள், வந்தால் அவர்கள் மனநோய் அழு அழுவார்கள், கவலைப்படுவார்கள். நாங்கள் அதை நாங்கள் சற்று நிறுத்திக் கொள்வோம், இன்று செய்வோம் என்பதற்கு தான் இந்த மண்டபத்தை இன்று நாங்கள் இங்கே அதை இரண்டு நாளாக நாங்கள் பதிவு செய்திருந்தோம். எனவே அவருடைய புகழ் என்பது ஒரு காலமும் அழியாதது. இந்த எங்களுடைய தமிழினம் வாழுகின்ற காலத்திலே அவருடைய பயணங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும். அவருக்கான ஆவணங்களை நாங்கள் நேற்று சிறிதளவு எங்களோடு இணைந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகள் எங்களோடு இணைந்தவர். எங்களுடைய மலரும் மாலைகள் வானொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு துவங்கிய போது முல்லைமோகன் அவர்களால் எங்களுக்கு முதலாவது நிகழ்ச்சிகளை பேட்டி எடுத்து தந்திருந்தார். நாயனத்தினுடைய வீட்டுக்கு சென்றிருந்து அங்கே வீட்டை அவரது ஒழிப்பு செய்திருந்தார். இன்றைக்கும் மறக்க முடியாது. அதே போன்று நாங்கள் இணைய தொலைக்காட்சிக்கு நாங்கள் முதல் முதலாக என்று சொல்கின்ற போது சில நேரம் இதற்காக முதலாவது என்று சொல்கிறார்கள். இல்லை, நாங்கள் இணையத்தின் மூலம் ஒரு தொலைக்காட்சியை ஐரோப்பாவிலேயே முதலிலே கொண்டு வந்தோம். அதே போன்று வானொலி என்பது முதலாவது என்று ஏன் சொல்லுகின்றோம் என்றால், இரண்டு மொழிகளே ஜேர்மன் தமிழ் ஆகிய இரண்டு மொழிகளே நாங்கள் ஐரோப்பாவில் எந்த ஒரு வானொலிகளும் நாங்கள் தொடங்கிய பின்னர் அன்றும் இல்லை இன்றும் இல்லை. அதனால் நாங்கள் சொல்வதை நாங்கள் பெருமைக்காக சொல்வதில்லை, அது ஒரு ஆவணப்பதிவாக இல்லை வரலாற்று பதிவாக இருக்கட்டும் என்று அதை கூட எனக்கு சொல்லி தந்தவர் முல்லை மோகன். நீங்கள் எதற்காக நீங்கள் இப்போ சொல்லுங்கள், நீங்கள் செய்த சொல்லுங்கள் என்று பல மேடைகளிலே அவரே தெரிவிப்பார். இந்தியாவுக்கு சென்ற போது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அவரே இதைத்தான் சொல்லி அறிவித்திருந்தார். இவர் எப்போதும் சொல்வதில் தன்னை எப்போதும் ஒழித்துக் கொள்கிறார். இந்த இது வந்து முதலாவதாக இரண்டு மொழிகளில், அதாவது தாய் புலம்பெயர் மொழியிலே பல மொழிகளிலே வானொலிகள் எனக்கு முன்னராக வந்திருக்கின்றது. மருத்துவ நிகழ்ச்சி ஒன்றை நாங்கள் அங்கே துவங்கியிருந்தோம். பல வைத்தியர்கள் நினைத்தது கூட மோகன் தான். நான் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட அது ஒரு பதிவாக போட்டிருந்தோம். ஒரு ஒரு நிகழ்வு ஒன்று அவர் செய்திருந்தார். முதலாவதாக ஐரோப்பாவிலே பெரிய தொலைக்கால் தொலைக்காட்சி இருந்தாலும் கூட நாங்கள் அதை இணையத்தினூடாக ஸ்கைப் வழியாக முதல் முதல் மோகனுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் அந்த நிகழ்வை செய்திருந்தோம். நாங்கள் முப்பத்தி மூன்று ஆறு ஆண்டுகள் தொடர்கின்றோம். காலத்துக்கேற்ற நவீன தொழில்நுட்பங்களை கற்று தொழில் தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களை மாற்றி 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 நாங்கள் வளர்த்து கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் சில வழிகள் நாங்கள் சிலவற்றை நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கின்றே தவிர எங்களை பெருமைப்படுத்தி நான் தான் செய்தேன் என்கின்ற தற்பெருமை புகழ்ச்சிக்காக இல்லை. சிலவற்றை ஆவணப்பதிவு செய்ய வேண்டுமானால் சில வரலாறுகளை சிலது சொல்ல வேண்டிய கடமை இருக்கின்றது. எனவே இந்த மோகனுடைய பங்குன்றது நான் அவரை ஒருபோதும் கூட நண்பனாக பார்த்தேன். என்னுடைய சகோதரர் மாதிரி நாங்கள் அப்பப்போ சில முறைகளே கருத்துக்களை முரண்பாடுகள் செய்து கொள்வோம். இருந்தாலும் கூட நாங்கள் அப்படியே தொடர்ந்து பயந்து கொண்டிருந்தோம். எனவே அவருடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கு எல்லாருமே பிரார்த்திக்கின்றோம். அதே போன்று அவருடைய பிள்ளைகளுடைய சகோதரருடைய மன உணர்வுகளை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. நாங்கள் அதனால் தான் நேற்று கூட அழைக்கவில்லை. எங்களை அழைத்து நாங்கள் செய்வோம் என்று உணர்ந்திருந்தோம். தேவாசனர் அவர்கள் மிகவும் மீண்டும் வந்தாலும் அந்த நோய் உடல், அதாவது உடல் உடலை விட உலக நோயில் இருந்தவர்கள் இதுவரை விடுபடவில்லை. நாங்கள் அவர்களை சற்று அமைதியாக இருக்க விடுப்போம் என்று. எனவே மீண்டும் ஒரு முறை அவருடைய ஆத்மா சாந்தியும் சமாதானம் அடைக்கிறேன் வேண்டிக் கொண்டு எங்களுடைய எந்த நேரத்திலும் ஒவ்வொரு இன்னும் இன்னொன்றை இங்கே வைத்து சென்றிருக்கின்றார். நாங்கள் இவர் ஒரு சிறந்த பேச்சாளராக உருவாவதற்கு அவருடைய இந்த நாள் இன்று ஒரு சிறப்பான நாளாக இருக்கின்றது. நீங்கள் ஒரு வருடத்தில் நீங்கள் இவரை பார்க்க போகின்ற ஒரு பல மேடைகளில் ஒரு சிறந்த அறிவிப்பாளராக இல்லை பேச்சாளராக வருகின்ற ஒன்றை இந்த மோகன் இன்னும் ஒன்று அவர் இல்லை என்று நாங்கள் சொல்ல முடியாது. மோகன் கூட இல்லை என்று அவர் இருந்து ஆசீர்வாதம் செய்கின்றது போன்று ஒன்றை உருவாக்கியிருக்கின்றார்.
என்னோடு எப்படி முல்லை மோகன் இணைந்தார் போன்ற ஒரு சிறு பதிவை நானும் இங்கே பதிகின்றேன். சிவனேசன் அவர்களால் முல்லை மோகன் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னம் அறிமுகம் செய்யப்பட்டார். அதன்பின் தொலைக்காட்சிகளோடு இணைந்து செயலாற்றுகின்ற போது என்னோடு இணைந்து ஒரு நண்பனாக, அன்பனாக, சகோதரனாக, அது மட்டுமில்லாமல் அவருடைய பாரியார் இறந்ததன் பின் நான் ஒவ்வொரு நாளும் எடுத்து நான் அவரோடு கதைப்பேன் அல்லது அவர் என்னோடு கதைப்பார். தினமும் ஒரு முறை அல்லது இருமுறை அல்லது நான்கு ஐந்து முறை கூட நாங்கள் நிகழ்வுகள் பற்றி பேசிக்கொள்ளுவோம். நிகழ்வுகளை ஒலிப்பதிவு செய்வதை பற்றி பேசிக்கொள்வோம். தொலைக்காட்சியில் பல நிகழ்வுகளுக்கு அறிவிப்பாளராக இருந்தார். அந்த ஆளுமை இருந்தது. அதனால் அவருக்கான களத்தை கொடுத்திருந்தோம். ஆளுமையாக இருந்தார். இன்றும் நாங்கள் ஊடகம் சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது ஊடக அறிவிப்பாளர்கள், காணொளியாக வருபவர்கள், நாங்கள் இறந்தாலும் காலத்தின் பதிவு என்றோ பார்க்க முடியும் என்பதற்கு அவரும் ஒரு எடுத்துக்காட்டு. அவருடைய பதிவுகள் நிறையவே இருக்கின்றது. தொலைக்காட்சிகளிலே, யூடியூப்புகளிலே பிள்ளைகள், பேர பிள்ளைகளுக்கெல்லாம் போட்டு காட்டக்கூடியதாக இருக்கும். இவர்தான் அப்பப்பா என்று சொல்லி நான் சொல்ல வருவது என்று சொன்னால், ஊடகவியலாளர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுடைய பேச்சை நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அதுபோன்று இந்த வேளையிலே திரு தங்கராஜா அண்ணாவையும் மற்றவர்களையும் திரு முல்லைமோகன் அவர்களின் பிள்ளைகளையும் மருமகனையும் தம்பியையும் கூடுதலாக அனைவருமே இணைந்து நிற்கலாம். அவருக்கான ஒரு ஆசை இருந்தது. தன்னை ஐம்பது ஆண்டு ஊடக பணிக்காக ஐம்பது ஆண்டுகளுக்கான விழா செய்ய வேண்டும் என்று இருந்தது. நாங்களும் அதை பற்றி திட்டமிட்டிருந்தோம். சிவனேசன் நாங்கள் தங்கராஜன் எல்லாம் திட்டமிட்டிருந்தோம். நாங்கள் நினைக்காமல் எங்களை விட்டு பிரிந்து எங்கள் நினைவுகளோடு இருக்கின்றார் முல்லைமோகன். ஆனாலும் அவர் இல்லை என்றாலும் எங்கள் மனதில், பிள்ளைகள் மனதில், மற்றவர்கள் மனதில் வாழ்கின்ற அந்த ஆத்மாவுக்காக அவருடைய நினைவு நாங்கள் நிறைவேற்றி இருக்கின்றோம் என்ற இந்த ஒரு நாளாக இந்த அவருடைய நினைவு வணக்கத்திலே நாங்கள் அவருக்கான ஐம்பது ஆண்டு ஊடக பணிக்கான ஒரு பாராட்டு, அது பிள்ளைகளுக்கும் மனநிறைவாக இருக்கும். எதிர்காலத்தில் பேர பிள்ளைகள் எங்களுடைய அம்மப்பா ஒரு அறிவிப்பாளர் அல்லது அவருடைய மகன்மாரின் பிள்ளைகள் கூட அறிவிப்புத்துறைக்கு வரும்போது ஒரு சான்றிதழாக இருக்கும். இந்த வழியிலே அவர்களுக்கு ஆனால் இந்த சான்றிதழோடு நாங்கள் இன்றைய இந்த அவருடைய நினைவு மலர் வணக்கத்தை நிறைவு செய்ய இருக்கின்றோம். தயவு செய்து அனைவரும் பாருங்கள். தங்கராஜா அண்ணா அவர்கள் இந்தியாவுக்கு போன இடத்தில் இது அவருக்கான இந்த அனைத்து வடிவமைப்புகளையும் அவருக்கான வழங்க இருக்கின்ற ஐம்பது ஆண்டுக்கான கௌரவத்தையும் கொடுக்கின்ற அனைத்தோடு பிள்ளைகளை கொடுத்து கௌரவித்து அவர் சார்பாக அவர் பிள்ளைகள் இருக்கின்றார், நாங்கள் அவர்களை மதிக்கின்றோம். தம்பியை அழைக்கின்றோம். கூடுதலாக எல்லோரும் வந்தீர்களாக இருந்தால் இது ஒரு நினைவு பதிவாக நாங்கள் செய்து கொள்ளலாம். இந்த நினைவு பதிவு அமரர் முல்லைமோகன் அவர்கள் நினைவாக இந்த நினைவு பதிவு பதிவானது நாகராஜா முல்லைமோகன் அவர்கள் ஐம்பது ஆண்டு ஊடக பணிக்காக S S Tamil T V, Tamil M T V, உலக தமிழர் பண்பாட்டு இயக்கம் இணைந்து வழங்கி மதிப்பளித்து வழங்குகின்றது. நாம் வழங்குகின்ற இந்த வழங்கல் என்பது நினைவில் நிற்கின்ற ஓர் பதிவாக இருக்க வேண்டும். இது அவரிடம் அவர் ஆத்மா பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த தங்கராஜன் அழாதீர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார். எல்லோருக்கும் மனதில் கவலை இருக்கும். நிர்வா மகன் நிறையவே அழுகின்றார்கள். அழாதீர்கள், உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நினைவுகள் எங்களோடு இருக்கின்றது. இந்த நினைவுகள் என்றும் வாழும். இன்று உங்கள் அப்பா இல்லை, நாளை நாங்கள் இல்லை, அதற்கு பிறகு எங்கள் பிள்ளைகள் இல்லை. இதுதான் உலகம். இதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால் எங்கள் வாழ்வில் நாங்கள் அமைதியை பெறலாம். இரத்த உறுத்துக்களை இழந்தால் அதன் வலி மிக பெரியது, எல்லோருக்கும் இருக்கும். நாங்களே எங்களை தேர்த்திக் கொள்ள வேண்டும் என்பதை நிர்வாகம் மிகவும் கூறிக்கொள்கின்றோம். மருமகன் கிடைத்திருக்கின்றார். அந்த ஆறுதலில் இருந்தவர் மகளை, தம்பியை, உறவுகளை மதிக்கின்றவர். அவருக்கான இந்த ஐம்பது ஆண்டு ஊடகப் பணிக்கான இந்த ஊடகப் பணியோடு அனைவரும் இணைந்திருக்கின்றோம். நாங்கள் இன்றைய நாளில் நீங்கள் வந்து முல்லை மோகன் அவர்களை நினைவு மலர் விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஊடகம் சார்பாகவும் உறவுகள் சார்பாகவும் அன்பர்கள் சார்பாகவும் கலந்து கொண்டீர்கள். இது ஒரு தனித மனிதனுக்கான ஒரு வாழ்த்தல்ல, அல்லது தனி மனிதனுக்கான ஒரு நிகழ்வல்ல. எங்களோடு நின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையாளன், ஊடகியலாளனுக்கான ஒரு பதிவாக இன்றைய பதிவு இருக்கின்றது. அவருடைய நினைவுகளோடு நாங்கள் அனைவரும் இன்று அவர் நினைவுகளை இன்று மட்டும் இல்லாமல் என்றும் சுமந்து நிற்கும் காலமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
எல்லாரும் வந்ததுக்கு நன்றி. நான் உங்களுக்கு அண்ணன் எல்லாரும் உங்களுக்கு அண்ணன் ஃப்ரெண்ட், ஆனால் எனக்கு சொந்த அண்ணன்.
எல்லோருக்கும் துயர்கள் தாங்க முடியாது, அமைதி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். எல்லோரும் நீங்கள் நீங்களாகவே அமைதியை பேணிக்கொள்ள வேண்டும். இன்று இந்த அவருடைய நிகழ்வுக்கு வந்த அனைவருக்கும், ஒழுங்கமைப்போடு உதவிய அனைவருக்கும் நாங்கள் நன்றி என்று கூற முடியாது. அவருடைய நினைவில் கலந்து கொள்கின்றோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம்.